Akila Kaivinaiporutkal channel பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்கு ஸ்பெஷல் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வீடியோக்கு போகலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் நம்ம என்ன பார்த்தோம், அழகாக சிவன் கண்ணில் ரோலிங் ஒயரே இல்லாமல் நம்ம போடுறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நம்ம போன வாரம் இது போட்டோம்ல, அடி போட்டது பாருங்கள். இந்த அடி போட்டோம் நம்ம, இந்த லைனு இந்தாண்டி ஒரு லைனு இந்தாண்டி ஒரு லைன் போட்டு முடிச்சோமா. இப்போ அதை உங்களுக்கு நான் மீதி எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன், நல்லா பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணோம், சாதாவாக சாதா நாட் போட்டு எல்லா பிட்டும் வெட்டி வச்சுக்கிட்டோம். சாதா நாட் போட்டுட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் சிவன் கண்ணே போட்டோம். சரிங்களா? அதுக்கு அடுத்த நாட் சாதா, இப்படியே ஒன்று சாதா போட்டோம், ஒன்று சிவன் கண் போட்டோம். இந்த பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து லைன் இந்தாண்டு முடிச்சிருக்கோம். இந்தாண்டு பக்கம் பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, பத்து பத்து லைன் போட்டு முடிங்கன்னு சொன்னேன் போன வாரம். அதே மாதிரி இந்த சைடு பத்து லைன் போட்டு முடிச்சிருக்கோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, நாலு பக்கம் பத்து பத்து லைன் போட்டு வச்சிட்டோம். சரிங்களா? இது இப்போ எப்போ எப்படி அடி திரு அடி மா போடலாம் அப்படின்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ பத்து லைன் போட்ட பின்னாடி இது எல்லாமே பாருங்கள், இப்படி மேலே ஒயர் வந்துச்சுன்னா நான் சாதா நட்டுன்னு சொல்லியிருக்கேன். எல்லாமே மேலே சாதா நட்டு வந்திருக்கு. அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள், எல்லா ஒயரும் மேல் பக்கம் தான் வருது. அப்போ இந்த பக்கம் எல்லாமே சாதா நாட்டு தான். இப்போ மூளை எப்படி திருப்புறன்னு பாருங்கள். இந்த பத்தாவது லைனுக்கும் ஒன்பதாவது லைனும் இருக்குது இல்லைங்களா, இதை வச்சு இப்போ நம்ம ஒரு சாதா நாட்டு இங்கே போட்டுக்கலாம். சாதா நாட் போட்டுட்டு இப்போ மூளை வந்து ஒரு தடவை தான் நம்ம மூளை திருப்போம். அப்புறம் அது பாட்டுக்கு பேக் அழகாக போட போட தானாக வந்துடும். ரோலிங் ஒயரே நமக்கு தேவையே இல்லை. பாருங்கள், இங்கே ஒரு சாதா நாட் போட்டுக்கிறேன். சரிங்களா? இதுதான் மூளை திருப்புறது. அதே மாதிரி இந்த மூலையில் ஒரு சாதா நாட்டா பாருங்கள், இப்படி வந்துச்சுன்னா நம்ம இதில் வந்து ஒரு சிவன் கண் போட்டுக்கலாம். இது வச்சு இப்படி வச்சு நம்ம பாருங்கள் சிவன் கண் போடுறோம். அந்த ஒயர் ரெண்டும் நெருக்கமாக பக்கம் பக்கமாக இருந்துச்சு, அதனால் அதில் சாதா போட்டோம். இதில் பாருங்கள் சிவன் கண் போடுறோம். சரிங்களா? இது கொஞ்சம் லூஸ் பண்ணி இந்த ஒயர் நல்லா டைட்டாக இந்த பக்கம் இழுத்துக்கோங்க. இழுத்து இப்படி போடுங்க. அப்போ இங்கே லூஸ் வராது நமக்கு. இந்த இங்கே சாதா போட்டிருக்கோம், இங்கே பாருங்கள் சிவன் கண் போட்டிருக்கோம். பாருங்கள், இது ரெண்டு பக்கம் பக்கமாக வருது இல்லை, இப்படி வந்துச்சுன்னா நம்ம சாதா நாட் போட்டுக்கலாம். இது நாலு பக்கமும் நாலு ஒயர் போடுறோம். ஒன்பதாவது ஒயரும் பத்தாவது ஒயரும் சேர்த்து நம்ம போடுறோம். இப்போ இந்த பக்கம் சாதா நாட் போட்டுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், தனித்தனியாக இருக்குதுல்ல, இப்படி தூர தூரமாக இருக்கிறதுனால இதை என்ன பண்ணுறோம், இதை வந்து நம்ம சிவன் கண்ணாக போடுறோம். பாருங்கள், இந்த ஒயரை இப்படி மடித்து இந்த ஒயரை இப்படி திருப்பி இந்த ஒயருக்குள்ளே கொடுக்குறோம்.
அவ்வளோதான். பாருங்க, இது நல்லா கீழே இழுத்துக்கோங்க. இந்த ஒயருக்குள்ளார இப்படி கீழ் பக்கமாக கொடுக்கணும், மேல் சைடு வரக்கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி வச்சு மெதுவாக இப்படி இழுங்க. இப்போ பாருங்கள், ஓகேவா? இந்த ஒயர் லூஸாக இருந்துச்சுன்னா இது மறுபடியும் இப்படி லூஸ் கொடுத்து கீழ் ஒயரை கீழ் பக்கமாக இப்படி டைட் வச்சு மேலே இழுக்கிறேன். அப்போ இந்த பூ நமக்கு சின்னதாக கிடச்சிரும். இப்போ மூளை பாருங்கள், நாலு பக்கம் மூளை போட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, நம்ம இதே சாதா நாட்டில் போடுற மாதிரி ரோலிங் ஒயர் வச்சு போடுற மாதிரி இருந்தால், சிவன் கண் போடுற மாதிரி இருந்தால் நாலு மூளைக்கு நாலு ஒயர் கொடுப்போம். நாலு ஒயர் கொடுத்து ரோலிங் ஒயர் வச்சு போடணும். ஆனால் இதுக்கு எந்த ஒயர் நம்ம கொடுக்க போகிறதில்ல. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த லைனில் சாதா தானே போட்டோம், ஒரே ஒரு லைன் மட்டும் மறுபடியும் அதே மாதிரி சாதா லைன் போட்டுடணும். எப்படி தப்பாக வந்தாலும் சரி, இந்த ஒரு லைன் மட்டும் சாதாவாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மேலே வர்றது பூரா கரெக்டாக வந்துடும். இது பூராமே சாதா நாட்டு. முன்னையே ஒரு லைன் சாதா தான் போட்டிருக்கோம். இப்போ மறுபடியும் அதே சாதா நாட்டே நம்ம போடுறோம். சரிங்களா? இப்படி சாதா நாட்டே போட்டுருங்க எல்லாத்துக்கும். பாருங்கள், நல்லா பாருங்கள், புரிகிற மாதிரி சொல்லித்தரோம். எது புரியலனாலும் மறுபடியும் டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்லித்தரோம். இப்படி போட்டோமா பாருங்கள், எல்லா பூவும் இந்த மேலே வர ஒயரை எடுத்து இப்படி மடித்து, எப்படி சாதா நாட்டை எப்படி போடுமோ அதே மாதிரி தான். எது பெசலாலாம் எதுவும் கிடையாது, அதே மாதிரி போடுறோம், அவ்வளோதான். எல்லா பிட்டும் சாதா நாட்டாக போட்டுக்கணும். நமக்கு அந்த ஒயரை பார்த்தோன்னே தெரியுது சாதாவா சிவன் கண்ணா அப்படின்ட்டு. இந்த ஒரு லைன் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலு மூலைக்கும் மூளை திருப்பணும் இல்லைங்களா? இங்கே ஒன்று, இங்கே ஒன்று திருப்பணுமில்ல. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே சாதா நாட்டு நம்ம போடுறோம். இப்படி சாதா நாட்டு போடுறோம் பாருங்கள். ரெண்டு லைன் சாதா நாட்டு போடணும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி போட்டாலும் அந்த டிசைன் வந்துடும். ஒரு பத்து பூ போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் சாதா போட்டோமா இங்க பாருங்கள். இப்போ நம்ம சாதா நாட்டு தான் போட்டுட்ருக்குறோம். கொஞ்சம் மனசில் பதிய வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இங்க பாருங்கள், இப்போ இந்த பூ இருக்குல்ல, இந்த பூவில் இப்படி மேலே வந்துச்சுன்னா சாதா நாட்டுன்னு அர்த்தம். அது பக்கத்தில் இருக்கிற ஒயர் எடுத்து இப்படி மடிச்சிடுறோம். இப்படியே மடித்து நம்ம சாதா நாட்டு கொடுக்குறோம். இப்போ இந்த இந்த லைன் வலிக்கும், இந்த மூளை திருப்பணும்ல, அது வரைக்கும் இது சாதா நாட்டை போட்டுட்டு இப்பயே காட்டுறோம்.
இப்போ ரெண்டாவது லைன் பாருங்கள், இங்கே மூளை திருப்பியிருக்கோம். மூளை திருப்பிட்டு எல்லாமே சாதா நாட்டாக போட்டுட்டோம். இப்போ ரெண்டாவது லைன் பாருங்கள், சிவன் கண்ணுக்கு நமக்கே பாருங்கள், இது கீழே வருதுல்ல, இப்படி இந்த ஒயர் கீழே வந்தாலே நம்ம சிவன் கண் தான் போடணும்னு சொல்லியிருக்கோம். இந்த ஒயரை இப்படி உள்ளுக்குள்ளார மடித்து வச்சுக்கோங்க. இதை திருப்பி இதுக்குள்ளார கொடுத்து பாருங்கள், இப்படி முழுசாக இழுத்துக்கோங்க. இழுத்துக்கிட்டு இந்த பக்கம் அந்த ஒயரை நம்ம கொடுத்துட்றோம். அவ்வளோதான் வேலை. இது டைட்டாக பிடிச்சிட்டு இப்படி மெதுவாக இழுங்க. பாருங்க, சிவன் கண் வந்துருச்சா? இப்படியே பேக் முழுசு ஒன்று சிவன் கண். இப்படி கீழே வந்தால் சிவன் கண் வரணும், மேலே வந்துச்சுன்னா சாதா நாட்டு. இப்படியே ஒரு இப்படி கட்டம் கட்டமாக கூட நம்ம போட்டுக்கலாம். நமக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கடா, இப்படி பண்ணுறோமா, ஒயரை திருப்பி திருப்பி மடிக்கலாம், அவ்வளோதான். இதே நீங்கள் ரோலிங் ஒயரில் போட்டிங்கன்னா சிக்கே வராது. சாதா நாட் போடும்போது அந்த சிக்கை எடுத்து எடுத்து விடுவோம்ல, ஆனால் சிவன் கண் இப்படி திருப்பி திருப்பி போடுறதுனால ரோலிங் ஒயரில் சிக்கு வராது. அந்த மாதிரி இருக்கும், சாதாரணமாக இருக்கும். இது ரோலிங் ஒயரே இல்லாமல் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். பாருங்கள், இந்த ஒயர் இப்படி மேலே வருதா, அப்படி இங்கே சாதா ஒரு சாதா நாட் போட்டோமா, கீழே வந்தால் சிவன் கண், மேலே வரும்போது நம்ம சாதா நாட்டுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அவ்வளோதான். கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். பாருங்கள், இது சிவன் கண் போட்டேன், இது சாதா போட்டேன். இங்கே ஒரு சிவன் கண் வந்துருச்சு இல்லை, இங்கே பாருங்கள், ஒரு கிராஸ் சிவன் வரும், இப்படி ஒன்று வரும், இப்படி மாறி மாறி வரும். இப்போ இங்கே என்ன போடணும், நம்ம கீழே வருது, அப்போ நம்ம இங்கே சிவன் கண் தான் போடணும். இப்படியே ஒரு டைமண்ட் டைமண்டாக கூட போட்டுக்கலாம். அப்போ நமக்கு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமண்ட் முடிக்கலாம், அந்த டைமண்ட் முடிக்கலாம் அப்படின்னு நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போட்டுருவோம். நேராக லென்த்தாக போடும்போது போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி ஒரு டைமண்ட் முடித்தோம்னா இந்த டைமண்ட் முடிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடாகவும் போட்டுருவீங்க. டைமண்ட் டைமண்டாக போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ இதில் நாலு பூ இருக்குல்ல, இந்த நாலு டைமண்ட் போட்டு முடிக்கிறேன் பாருங்கள். இந்த இந்த டைமண்டில் பாருங்கள், இன்னும் ஒரு பூ நிற்கிது. இந்த பூ எங்கே நிற்கிதுன்னு பார்க்கணும். இப்படியே நீங்கள் எங்கே வேணால் பிடிச்சி போடலாம். இப்படி தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம விருப்பம் தான். பாருங்கள், இப்போ இந்த டைமண்டில் கீழே ஒயர் வருது, கீழே வருது இல்லை, அப்போ நம்ம இதுக்கு சிவன் கண் போடணும். அப்படி பாருங்கள், இது எந்த ஒயர் பக்கத்தில் வரா தள்ளி வச்சுக்கோங்க. இடைஞ்சலாக இருந்துச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு போடுறதுக்கு வந்து குழப்பம் ஆகிடும். பாருங்கள், இப்படி போட்டுக்கோங்க. எந்த ஒயரும் நான் கையில் பிடிக்கல, அதை பார்த்துக்கோங்க. இந்த ஒரே விரலில் தான் பிடிச்சிட்ருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், இப்போ இந்த ஒரு டைமண்ட் முடிஞ்சிச்சு இல்லை, அடுத்து இந்த டைமண்ட் போடலாம். இங்கே பாருங்கள், இதுக்கு என்ன வருது, இந்த ஒயர் கீழே வருது. அப்போ நம்ம இதுக்கு சிவன் கண் போடுறோம். ஒரு டைமண்டாக போடும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போடுறதுக்கு. பார்த்துட்டே இருங்க.
பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இந்த கேப்பில் பாருங்கள், எந்த ஒயரும் நான் கையில் பிடிக்கல பாருங்கள். அப்படி நம்ம இழுக்கும் போது டைட்டாக கரெக்டாக இழுத்துக்கணும். பாருங்கள், ஒரே இதில் பூ சின்னதாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பூ பாரு மேலே வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும், இந்த இடத்துல நமக்கு சாதா நாட்டு தான் வரும். இப்போ சாதா நாட்டு போடுறோம். ஒரு சாதா நாட்டு, ஒரு சிவன் கண், அவ்வளோதான். இதே பேக் முழுக்க இதே தான் வரும், வேறு ஒன்றும் வராது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இதை எந்த பூ வேணால் பிடிச்சி போடுங்க, இதான்லாம் கிடையாது. இப்போ மேலே இருக்குதா, அப்போ நம்ம இது இங்கே சாதா தான் வரும் அப்படின்னு நம்ம போடணும். உங்களுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுன்னா அப்போ பிரிச்சுட்டு வேறு பூ போடுங்க. மாற்றி கீற்றி போட்டிருந்தீங்கன்னா பிரித்து போட்டுருங்க. இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரிஞ்சு பாருங்கள். இப்போ ஒயர் கீழே வந்துச்சா, நம்ம இங்கே சிவன் கண் போடுறோம். ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு பாருங்கள், புரியலைன்னா தாராளமாக புரியும். அதுக்கு மேலே புரியலனா நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. நாங்கள் யார்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்து ஃபோன் எடுக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்புறமா நாங்களே கூப்பிடுவோம். சும்மா ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது திரும்ப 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 ஃபோன் போடுறாங்க. நான் கட் பண்ணுறேன், மறுபடியும் போடுறாங்க, கட் பண்ணுறேன் போடுறாங்க. ஒருத்தர்கிட்ட கூட நாங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். அது எப்படி நீங்கள் கட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க முக்கியமான வேலையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். திரும்ப திரும்ப மறுபடியும் போடக்கூடாது. எத்தனை மிஸ்டு கால் இருந்தாலும் பார்த்துட்டு நாங்கள் கூப்பிடுவோம். ஒரு மீட்டிங்கில் இருப்போம், எங்கே வேணால் மீட்டிங்கில் இருப்போம், யார்கிட்டாச்சும் பேசிகிட்டு இருப்போம். முக்கியமாக கட் பண்ணுறோம், திரும்ப போட்டால் அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அதனால் இனிமேல் ஃபோன் நாங்கள் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னா என்கரேஜாக இருக்கா பொறுங்க, நாங்கள் பேசி முடிச்சுட்டு மறுபடியும் உடனே கூப்பிடுவோம். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது தான் நாங்கள் இருக்கிறோம். அப்புறம் அதை விட எங்களுக்கு என்ன வேலை சொல்லுங்கள். ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது திரும்ப திரும்ப ஃபோன் போடாதீங்க. இந்த பேக் என்ன விலைக்கு விற்கலான்லாம் கேளுங்க. இந்த பேக் என்ன விலைன்னு மட்டும் கேட்காதீங்க. இந்த பேக் நாங்கள் இத்தனை கட்டில் போட்டுக்கிறோம், எவ்வளோக்கு விற்கட்டும், வாங்குறவங்க மட்டும் என்ன விலைன்னு கேட்டால் பரவாயில்ல. ஆனால் விற்கிறவங்களே இது என்ன விலைக்கு என்ன விலை என்ன விலைன்னு கேட்குறாங்க. இதனால் என்னென்னா நிறையா ஃபோன் வருது, ஏன் விற்கல பேக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி வருது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. உங்களுக்கு பேக் வாங்கணும்னு தோணுச்சுன்னா என்ன விலைன்னு கேளுங்க. இல்லைன்னா நீங்கள் போடுறவங்களா இருந்தால் இது என்ன விலைக்கு விற்கலாங்கன்னு கேளுங்க, நான் சொல்லித்தரேன். பாருங்கள், இந்த ஒரு டைமண்ட் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், எப்படி போடுறேன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, அழகாக பொறுமையாக கற்றுக்கோங்க. உங்கள் குழந்தைங்கள கற்றுக்க வைங்க. உங்கள் ஸ்கூல் டீச்சருங்கிட்ட எங்கள் குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுங்க, அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியம்னு சொல்லுங்கள். பேரண்ட்ஸ் கேட்டிங்கன்னா தான் குழந்தைங்களுக்கு எடுப்பாங்க. எங்கள் ஸ்கூல்லேயும் இந்த மாதிரி கைவினை பொருட்களை எங்கள் குழந்தைங்க சொல்லிக் கொடுங்க. அவங்க எத்தனை டிகிரி முடித்தாலும் இந்த கைத்தொழில் அவங்கள கைவிடவே விடாது. டிகிரி முடித்தா கூட வீட்டில் இருக்கிறாங்க வேலை கிடைக்கலன்ட்டு. ஆனால் இந்த கைத்தொழிலை கற்றுக்கிட்டா அவங்க வீட்டில் இருக்க அவசியமே கிடையாது. அவங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ என்ன வேலைக்கு வேணாலும் போட்டோம். அவங்களுக்கு போர் அடிக்காத இருக்கும்போது, ஃப்ரீயாக இருக்கும்போது இதை போடலாம். ஒரு கலையை கற்றுக்குறோம், அவ்வளோதான்.
அது படிக்கும்போதே கற்றுக்கிட்டாதான். இதுக்குன்னு தனியாக நம்ம போய் கற்றுக்க வேணாம். ஸ்கூல்லையே மாதத்துக்கு ரெண்டு கிளாஸ் ஒரு கிளாஸ் எடுத்தால் போதும். பாருங்கள், ஒரு டைமண்ட் மட்டும் தனியாக போட்டோம் பார்த்தீங்களா? நாலு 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 ஒரு டைமண்ட் வந்துருச்சு. ரோஸில் பாருங்கள், நாலு நாலு நாலாக வந்துருச்சு. அதே மாதிரி தான் டைமண்ட் டைமண்டாக நம்ம போடணும். இப்போ இந்த பச்சை இந்த பச்சையும் போட்டால் ஒரு டைமண்ட் வரும். புரியுதுங்களா? இதே மாதிரி அடுத்த டைமண்ட் போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த மூளை திருப்பணுமில்ல, இங்கே ஒரு மூளை இங்கே ஒரு மூளை திருப்பணும். பாருங்கள், இந்த இடத்துல இந்த டைமண்ட் வந்திருக்கு. டைமண்ட்க்கு அப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ இந்த பூ கீழே வருதா? அப்போ நம்ம இங்கே சிவன் கண் தான் போடுறோம். மூளை திருப்புற இடத்துல உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ரெண்டு சைடு ஃபஸ்ட்டு மூளை திருப்புறத கொஞ்சம் வளைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நேராக இருந்துச்சு இல்லை அந்த பூ இப்படி வளைச்சாச்சு. அப்படி வளைச்சா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ பாருங்கள், இப்போ பத்து பூ போடும்போது ஒன்று இங்கே பூ இப்படி உங்களுக்கு இப்படி அழகாக வந்துடும் பேக்கு. சரியா? இப்படி பண்ணிக்கோங்க. அழகாக பொறுமையாக பார்த்து போடுங்க. பாருங்கள், இப்படி நீங்கள் இருக்கும் போதே அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த ஒயர் கீழே இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நாம் இங்கே சிவன் கண் தான் போடுறோம். இந்த இந்த ஒயரை இப்படி திருப்பி முறுக்குறோம், அவ்வளோதான். இப்படி வைக்கும்போது இந்த இந்த ஒயர் மேலே இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி மேலே இருந்தால் கரெக்டாக வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ஒயர் முழுசு இப்படி கீழே இழுத்துக்கோங்க. அப்படியே நிற்குது பாருங்கள். இப்போ இந்த ஒயருக்குள்ளே கொடுத்து எடுத்தோம்னா அவ்வளோதான். அப்படி ஒரே இதுலேயே நம்ம டைட் வச்சிடலாம். பாருங்கள், சிவன் கொண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஒயர் மேலே வந்துச்சு பார்த்தீங்களா? இப்படி மேலே வந்துச்சுன்னா இங்கே நம்ம சாதாரண போடுறோம். இவ்வளோதான். நமக்கே பார்க்கும்போதே தெரியும் இங்கே என்ன வரும் அப்படின்றது. கொஞ்சம் போட போட உங்களுக்கு பழகிடும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிரமம் மாதிரி தெரியும். அப்புறம் அப்படியே போட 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 உங்களுக்கு பழக்கம் வந்துடும். இப்போ இங்கே கீழே வந்து சிவன் கண் தான் வரும். பாருங்கள், இதுலேயே சிவன் கண்லேயே இன்னொரு மாடல்லையும் போடலாம். உங்களுக்கு எது ஈஸியாக அந்த மாடலை பிடிச்சிட்டு போடுங்க. பாருங்கள், சரியா? இப்போ இங்கே என்ன வரும்? சாதாரண போடுறேன், கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். ஓகே, பாருங்கள், அப்படியே ரோஸ் கலர் ஒயர் நாலு ஒயர் வருதா? இது வந்து மூளை திருப்பினா இந்த இடம் மூணு மூணு ஒயர் நமக்கு வருது. இங்கே இப்படி போடலாம்.
இன்ட்ரெஸ்ட்டாக போடலாம். டைமண்ட் டைமண்டாக போடுவோம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்படியே டைமண்ட் டைமண்டாக போட்டுக்கலாம். ஒரு பூ சாதா வந்துச்சுன்னா ஒரு பூ சிவன் கண் வரும். மாறி மாறி தான் வரும். போடும்போது உங்களுக்கே ஆசையாக இருக்கும். எவ்வளோ டைட்டாக எவ்வளோ கேப்பே இல்லாமல் சிவனோட கண்ணு மாதிரியே இருக்கும் பாருங்கள் பார்க்குறதுக்கு. அதனால தான் சிவன் கண்ணு பேர் வந்துக்குது. இப்படி இன்னொரு மாடல் தான் இப்படி திருப்பி இப்படி வச்சு இந்த ஒயர் இப்படி கொடுத்து ரெண்டு மாடல் இருக்குது. எது உங்களுக்கு ஈஸியாக அது போட்டுக்கலாம். எல்லாம் இப்படி தான் போடணும். பாருங்கள், இது மெதுவாக இழுத்தீங்கன்னா வந்துடும். இப்போ என்ன பண்ணணும், ஒயர் மேலே வருது. மேலே வருதுன்னா சாதாரண தான். மூளை ஒரு தடவை திருப்பணும், ஒவ்வொரு தடவையும் மூளை திருப்பக்கூடாது. நாலு பக்கம் ஒவ்வொரு ஒயரை மடித்து மூளை திருப்பிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மாதிரி போடவே கூடாது. ஒரே தடவை தான். இது போட போட உங்களுக்கு பேக் மேலே தானாக வரும். எந்த ரோலிங் ஒயரும் தேவையில்லை, நீட்டாக போட்டுக்கலாம். இது அடுத்த வாரம் முழுசாக முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோதான், நல்லா பார்த்துக்கோங்க. இதே தான் திரும்ப திரும்ப நம்ம போட போகிறோம். அதனால் டைமண்ட் டைமண்டாக டைமண்ட் டைமண்டாக போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இப்படி மூளை திருப்பி இருக்கணும். இப்படி அழகாக போட்டுருங்க. இப்படி இப்படி வந்துடும், பேக் அழகாக வரும். சரியா? அடுத்த வாரம் போட்டுட்டு நம்ம பார்க்கலாம். Thank you. பாருங்கள், இப்படி தான் மூளை திருப்பி இருக்கிறோம். பார்த்தீங்களா? இப்படி மூளை திருப்பிட்டு பேக் முழுசு இப்படி டைமண்ட் டைமண்டாக வரும். பச்சை ரோஸு பச்சை ரோஸு, இடையில வந்து ரெண்டு மிங்கிளான கலர் மாதிரி வரும். பேக் முழுசு இப்படி தான் நீங்கள் முடிக்க போகிறீங்க. ஒவ்வொரு டைமண்ட் டைமண்டாக முடிங்க. இப்படி பாருங்கள், ஒரு டைமண்டாக முடிச்சிருக்கோம் இல்லைங்களா? இதே மாதிரி முடிங்க. நல்ல வீடியோ பாருங்கள். உங்களுக்கு புரியலைன்னா எப்போ வேணால் ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறமா நீங்களே பே நாங்களே கூப்பிடுவோம் உங்களை. அதனால் இந்த மாதிரி அழகாக போடுங்க. நம்ம எல்ஐசி பண்ணுறதுனால இது வந்து கொஞ்சம் இதுக்கும் நம்ம கவனம் கொடுக்குறதா இருக்கிறதுனால தான் நம்மளால் வந்து டக்குன்னு ஃபோன் எடுக்க முடியறதில்ல. அதனால் நான் எங்களுக்கு ஃபோன் வரும்போது நீங்கள் பேச வேண்டாம். அப்புறம் இந்த மிஸ்டு காலை பார்த்து நானே உங்களுக்கு பேசி கூப்பிட்றேன். என்ன புரியலனாலும் என்னை கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அழகாக இருக்கும் இந்த பேக்கு. போட்டிங்கன்னா சூப்பராக போட்டு முடிச்சிடலாம். நானும் முடிக்கிறேன், நீங்களும் முடிச்சுட்டு அடுத்த வாரம் என்கிட்ட காட்டுங்க. இதே மாதிரி இருக்கும். சரிங்களா? சூப்பராக பண்ணுங்கள். இது எவ்வளோ வேணாலும் எல்லோரும் சிவன் கண் தான் விரும்புகிறாங்க. ஏன்னா ஃபுல்லாக டைட்டாக வருது இல்லைங்களா, கொஞ்சம் கூட கேப்பே இல்லாத வர்றதுனால ரொம்ப விரும்புகிறாங்க. எல்லோரும் கற்றுக்கிட்டு நீங்கள் போடுங்க. எவ்வளோ வேணால் போட்டு கொடுத்தாலும் நாங்களும் உங்களுக்கு வாங்கிக்கிறோம்.
ஆ போன வாரம் ஸ்டார்டிங் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ எப்படி மூளை திருப்பி எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். அடுத்த வாரம் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். சரிங்களா?
கைப்பிடியோட கட்டி.
கைப்பிடி கைப்பிடி உங்களுக்கு அப்புறமா வேறு டிசைன் ஒன்று சொல்லித்தரேன். கைப்பிடி வேறு டிசைன் சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.